எத்தனை முறை சொன்னாலும் திருந்தாத திமுக இப்ப தேசிய மனித உரிமை ஆணையத்துல போய் மாட்டியிருக்காங்க. துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவங்க அப்பா stalin சொல்றதை எப்போதும் கேட்டதே இல்லை. இப்படித்தான் விளம்பர மாடல் திமுகவுல ரோட்டோரத்துல பேனர், கொடி, கட் அவுட் வைக்காதீங்கன்னு விளம்பரம் செஞ்சாங்க. அந்த விளம்பரத்தை கட்சி தலைவர் stalin-உம் கடைபிடிக்கல. அப்பா stalin சொன்னதை தம்பிகளோட சுத்தும் udhayanidhi stalin-உம் கேட்கல. போட்டோ ஷூட், வீடியோ ஷூட் நடத்துறதுக்காக போற இடம் வார இடத்துல எல்லாம் விளம்பர மோகத்துல கட் அவுட் வச்சாங்க. 2023 மே மாசம் சென்னை பக்கம் தாம்பரத்துல உதயநிதி தொடங்கி வச்ச கபடி போட்டி நிகழ்ச்சியில பிரம்மாண்ட கட் அவுட் சரிஞ்சு விழுந்து பெரிய விபத்து நடந்துச்சு. 2023 ஆகஸ்ட்ல திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில உதயநிதியை வரவேற்க வச்ச 40 அடி கட் அவுட் கீழே விழுந்ததால பொதுமக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டாங்க. தஞ்சாவூர்ல உதயநிதி stalin-ஐ வரவேற்க ரோட்டோரம் திமுக கொடிக்கம்பம் நடும்போது 2024 நவம்பர்ல ஒருத்தர் இறந்தும் போனாரு. இந்த விபத்துக்களுக்கெல்லாம் காரணமான திமுக மேல உள்ளாட்சி நிர்வாகமோ வருவாய்த்துறையோ காவல்துறையோ எந்த நடவடிக்கையும் எடுக்கல. திருவள்ளூர் மாவட்டம் திருப்பாச்சூர்ல உதயநிதியை வரவேற்க ரோட்டோரம் வச்ச பிரம்மாண்ட 25 அடி உயர கட் அவுட் கீழே விழுந்துச்சு. குழந்தைகளை ஏத்திட்டு போன ஆட்டோ மேல விழுந்து ஆட்டோ டிரைவருக்கு பலத்த காயமும் ஏற்பட்டுச்சு. இங்கேயும் விழுந்தது உதயநிதி கட் அவுட்டா இருந்ததால உள்ளூர் போலீஸ் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. 2025 மார்ச் 11 அன்னைக்கு நடந்த அந்த கோர விபத்துக்கு தான் இப்போ தேசிய மனித உரிமை ஆணையம் தலையிட்டு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. தானா தெரியணும், இல்லைன்னா சொன்னா புரியணும். ஆனா ரெண்டுமே இல்லாம விளம்பர மாடல் ஆட்சி நடத்துறவங்களுக்கு பொதுமக்களை பத்தி எப்படி அக்கறை இருக்கும்? அப்படித்தான் திமுகவோட விளம்பர மோகத்தால அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு கடிவாளம் போடத்தான் தேசிய மனித உரிமை ஆணையம் இப்போ உதயநிதி மேல கை வச்சிருக்காங்க. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.